இந்த இது ஒரு சின்ன கேசுங்க. ஏங்க, ஒரு தலைவனையே கொலை செஞ்சாங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவனையே கொலை செஞ்சாங்க. அவரை அவரை அந்த கொலையாளியை கண்டுபிடித்து இவ்வளவு போலீஸ் போலங்க. அந்த கொலையாளியை கண்டுபிடித்து இவ்வளவு போலீஸ் போல அவமானம் பண்ணாங்க. உண்மையில வெக்க பண்ணாங்க. இது உண்மையில. திடீரென்று மதியம் ஒரு மணி அளவில் தலைவர் ஜெகன்மூர்த்தியாருடைய வீட்டில் வீட்டுக்கு அருகாமையில் வீட்டை சுற்றி டிஎஸ்பி தமிழரசி அவருடைய தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீஸை இறக்கி தலைவர் வீட்டை வந்து கதவை உடைச்சிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் ஸ்டாலின் வந்து அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்னு சொல்றாரு. டிஎஸ்பி வந்திருக்காங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ண போறாங்க? கம்ப்ளைண்ட் இருக்கு, கிட்னாப்பிங் கேஸ் இருக்கு, கம்ப்ளைண்ட் இருக்கு சொல்றாங்க. எஃப்ஐஆர்ல பேர் இல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் தலைவர் பேரும் சொல்லல, எங்க கட்சி பேரும் அதுல மென்ஷன் பண்ணல. தேவையில்லாம எஃப்ஐஆர்லயும் பேர் இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா இவங்க வந்து அரெஸ்ட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காங்க. ஆனா எஃப்ஐஆர்ல பேர் யாரு இருக்காங்கன்னு சொன்னா சர்ச் வாரண்டும் கிடையாது. வனராஜ், மணிகண்டன், கணேசன், சரத்குமார், மகேஸ்வரி இவங்க தாங்க எஃப்ஐஆர்ல இருக்காங்க. கிட்னாப்பிங் கேஸ்ல இவங்க தான் இருக்காங்க. அந்த அம்மா வந்து தலைவர் பேரே சொல்லவே இல்லை, தலைவர் ஜெகன்மூர்த்தியோட பேரும் சொல்லல, அந்த தம்பியும் சொல்லல என்ன கடத்துனாங்கன்ட்டுன்னு. ஆனா இன்னைக்கு அந்த அம்மா வந்து இப்ப இப்போ ஜஸ்ட் இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. எங்களை யாரும் என் பையனை யாரும் கடத்தல, கடத்தினவங்களாம் வந்து கம்ப்ளைண்ட்ல இருக்கிறாங்க பாருங்க. வனராஜ், மணிகண்டன், கணேசன் பாருங்க. அந்த அம்மா வந்து ஆன்ல தான் இருக்கு. அந்த அம்மா பேசியிருக்காங்க. இது தேவையில்லாம, அதாவது ஒரு தலைவரை வந்து அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக இந்த எதிர்கட்சியாளர்கள் இது போல ஒரு வேலையை செய்யறாங்க. உண்மையிலேயே இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு அராஜக ஆட்சி. அந்த அராஜக ஆட்சியில இந்த காவல்துறை அராஜகம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. நான் கேக்குறேன், அண்ணன் சீமான கைது செய்ய போனீங்க, அங்க முன்னாலே போய் ஒட்டுனீங்களா இல்லையா? ஏன் இங்க ஒட்டல? எங்களுக்கு எங்களுக்கு ஏன் சம்மன் கொடுக்கல? அப்ப தலித் தலைவர்கள் நீட்டா வருவீங்களா? ஏங்க, நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக உழைச்ச தலைவங்க எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு அராஜகத்தை பண்ணுவீங்க? இது தலைவர் ஜெகன்மூர்த்தியாரை அவமானப்படுத்துங்க, ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களை அவமானப்படுத்துறது இது அவமானங்க. உண்மையிலே வந்து ஹியூமன் ரைட்ஸ் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போங்க. நாங்க எந்த ஒரு அறிவிப்பும் இல்லைங்க.